இது ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணார். இந்த மாதிரி நான் உங்களை, அதில் தான் அந்த இது வருது, அப்பத்தையும் தண்ணியும் ஆசீர்வதித்து அதெல்லாம் அங்கே தான் வருது. நான் வேதத்தை வாசிக்கிறேன். அன் அன் அவர்கள் மத்தியில் வியாதிஸ்தர்கள் இல்லை. ஹலோ, இது பழைய உடன்படிக்கை. I'm talking about the old covenant. The old covenant consists of laws. பழைய உடன்படிக்கை நியாய பிரமாணங்கள் அடங்கியவை. அந்த நியாய பிரமாணத்து பிரகாரம் அவங்க செயல்பட்டாங்க. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணதை செஞ்சார். But the new